தனுஷுக்கு இந்த வக்ர சனி என்னதான் செய்ய போகுதுங்க?
உங்களுடைய இரண்டாம் இடத்தை வக்ரசனி பார்ப்பதால் தன் மூணாம் முறையில பேச்சில பணிவு, மரியாதை, அடக்கம்லாம் வேணும்.
ம் ம்
அன்வான்டா நீங்க பேசுற ஒரு ஒரு விஷயமும் ஒரு பாய்சனாக மாறும். இந்த வக்ரசனி என்பது இந்த ஐந்து மாதத்துக்கு மட்டும்தான், டெம்பரரி தான். இதுக்காக நீ ஒரு வேலையை மாத்திடுவ, இதுக்காக ஒரு தொழிலை தொடங்கிடுவோம்னா இது ஒரு தவறான முடிவு.
ம் இல்ல, தனுஷுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை, வேலை பார்க்கும் இடத்துல அவங்க மேனேஜர் பத்தி நல்லாவே பேசினா கூட சரி, இந்த டயத்துல போன்ல பேசினாலும் அதை திருச்சி சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
கண்டிப்பா நடக்கும் சார். இதுல இருந்து தப்பிக்கணும்னா பாண்டிய மன்னன் கட்டின
சுகமே சொல்ல சார்.
சுகமே சொல்லுங்க சார்.
சார் மேஷத்துல இருந்து விருச்சி வரைக்கும் பார்த்தாச்சு, கிட்டத்தட்ட எட்டு ராசி.
வந்துட்டோம்
இப்போ மணி எத்தனை மணிக்கு உட்காந்தோம்? நாலு மணிக்கு உட்காந்தோம். இப்போ ஆயிடுச்சு மணி பத்தாயிட்டு. இருந்தாலும் நம்ம உறவுகள் சொல்றதுக்கு இன்னும் தயாராக தான் இருக்கீங்க.
சார். நீங்க ஜோதிடத்தை பத்தி பேச சொன்னீங்கன்னா நைட்டு ஃபுல்லா பேசலாம் சார்.
தனுசு சார்,
அது மேல தீராத ஒரு மோகம், ஒரு காதல்னு சொல்லலாம்.
அதுதான் அதான் அது இப்போ பேஷன் சொல்லுவாங்கல்ல, ஒரு செஸ் பிடிச்சிருக்குன்னா நைட் எவ்வளோ நேரம் விளா விளாடுவோன்ற மாதிரி jothidam உங்களுக்கு ஆயிட்டு.
புரியுது.
அடுத்து தனுஷு. தனுஷுக்கு இந்த வக்ர சனி என்னதான் செய்ய போகுதுங்க?
இந்த வக்ரசனி இந்த தனுசுக்கு என்ன செய்ய போகுதுன்னு முதல்ல பேச வந்தேன். ஆனா இயற்கை என்ன பண்ணுது, இல்ல இல்ல அதை விட best ஆ உனக்கு கொடுக்குறேன், நீ இதை எடுத்து பேசு அப்படின்னு சொல்லி ஏதோ அந்த ஃபர்ஸ்ட் பேசின விஷயத்துல ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட் ஏதோ உங்க மனசுக்கு நெருடலா இருந்திருக்குமோ அப்படின்னு ஒரு தோணல் எனக்கு இருந்தது.
ம் ம்
அதை யோசிச்சுட்டே பேசுறேன். டக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு பிரேக் கிடைக்குது. அந்த பிரேக்ல மறுபடியும் யோசிக்கிறேன், ஏன் இந்த பிரேக் வந்தது? ஒரு ஜோதிடன் எப்பொழுதுமே ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கணும். இந்த இயற்கையோட இணைந்து அவனுடைய செயலை வந்து மூவ் பண்ணி போயிட்டே இருக்கணும். சரி, ரைட்டு. அப்போ நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது பாண்டிய நாடு, சோழ நாடுலாம் சொல்லுவோம் சார். பாண்டிய நாடுனாலே மீன் சார்.
ஆமா ஆமா
அந்த மீன் பொறித்த இடத்துலதான் சனி போய் உட்காந்து வக்ரமாயிருக்கார்.
ஆமா ஆமா
அந்த பாண்டியன் என்ற ஒருத்தர் தான் நம்ம என்ன பண்றோம், அந்த பிரேக் டைம்ல அவரை பத்தி தான் நம்ம பேசிக்கிறோம்.
பேசுகிறோம். அந்த பிரேக் வந்தது தங்கப்பாண்டியனால தான்.
தங்கான குரு, பாண்டிய மன்னன், மீன ராசி, ரெண்டு மீன், அங்க போய் சனி உட்காந்து வக்ரம் ஆகிறாரு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அதை பத்தி பேசுறா நீ அப்படின்னு இயற்கை சொல்லுது. நம்மளுக்கு வேலை இருக்குது,
அடே அப்பா, அடே அப்பா, நீங்க எப்படி எடுக்கிறீங்க? ம்.
ஏ இதை பத்தி பேசு, நீ அதை பத்தி பேசுற அப்படின்னு. சரி ரைட், அப்ப என்ன பண்ணணும்? தனுசு ராசிகளில் யாராக இருந்தாலும் ஒரு மனிதரிடத்திலே எப்படி நீங்கள் பேச வேண்டும், பணிவு எப்படி முக்கியம், மரியாதை எப்படி முக்கியம் என்பதை இந்த இயற்கை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த நபரால நம்மளுக்கு கத்துக் கொடுத்துருச்சு.
ஆமா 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 ஆமா.
எவ்வளவு பெரிய ஆளாவனாலும் நீ இருந்தாலும், வயசுல சின்னவங்களே இருந்தாலும், இந்த சனி vakram என்பது உங்களுடைய இரண்டாம் இடத்தை வக்ரசனி பார்ப்பதால் தன் மூணாம் முறையில பேச்சில பணிவு, மரியாதை, அடக்கம்லாம் வேணும்.
ம் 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 ம்
இதை நீ பேசுன்னு இயற்கை சொல்லுது. அப்ப தனுசு ராசி யாரா இருந்தாலும் ரெண்டு குடியம் வக்ரம், ரெண்டு குடியம் வக்ரமாகி இரண்டாம் இடத்தை திரும்பி பார்க்கலாம்.
ம் அதான் பிரச்சனை இப்போ இங்க. ம்
கம்முன்னு பேச்சில இந்த திருவள்ளுவர் சொன்ன மாதிரி எவ்வளோ நல்ல வார்த்தைகள் இருக்கு, தவறான வார்த்தைகளை விட்டுட்டு நல்ல வார்த்தைகளை பேசுங்க.
இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தட்டுன்னு சொல்லிட்டார்.
ம்.
நல்ல வார்த்தையை பேசு, மரியாதையா பேசு. சின்னவங்களா இருந்தாலும் அண்ணன் கூப்பிடு, சாரன் கூப்பிடு, அது உன் வாழ்க்கையை மாத்தும். சரி, இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள் இந்த வக்ரசனியை கடக்கணும். மூணு ரெண்டுக்குரிய வக்ரம், ரெண்டாம் இடம் வக்ரமானாலே குடும்பத்துல சில பிரச்சனைகள், தேவையில்லாத பேச்சு, ட்ரிங்க் பண்றது, நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம்லாம் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொஞ்சம் சைவமா மாறுங்க
ம். நூத்தி முப்பது நாள் சைவமா இருக்கணும்.
மாறுங்க. முப்பத்தி நிச்சயமா வாழ்க்கை மாறும். மூணாம் இடம் இருந்து ஆறு மனசு, ஆறு மனசு கெட்டு போயிடுச்சுன்னா வார்த்தை தப்பா வரும் சார். ஆறு மனசு மனசு கெட்டு போயிடுச்சு தப்பா பேசணும்னு சொல்லுவான்.
ம்.
அப்போ பேச்சிலே கவனம் வேணும். நீங்கள் எந்த மாதிரியான ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், உங்கள் வாழ்க்கை எங்கே எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரகிள் இருக்கோ இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள்ல எப்படி அதை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்றால், ஒரு கோயிலுக்கு போனீங்க சார், ஒரு கோயிலுக்கு போறீங்க, அந்த கோவில்ல டாப்ல பாத்தீங்கன்னு வைங்களேன், பாம்பு ஓடுற மாதிரி அடிச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
ஒரு கோயில்ல டாப்ல போனீங்கன்னா மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும்.
ம். ம்.
நீங்க பழமையான கோயில்ல போய் பாருங்க, மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட எந்த கோயிலாக இருந்தாலும் அது பாண்டிய மன்னரால் பாண்டிய மன்னர் காலத்திலே கட்டப்பட்டது என்பதை நாம் கேட்டிருக்கோம்.
அதற்கு தான் அடையாளமா வச்சிருப்பாங்க அந்த சிம்பல்.
அதுக்குதான் இந்த சிம்பலை தூக்கி அங்க வைக்கிறான். இந்த நாட்டு இந்த மன்னர் ஆட்சி காலத்துல இந்த கோயில் கட்டினதுன்னு. இப்ப நம்மளுக்கு பேசுனதும் அவர் தான்.
ம்.
தங்கண்ணா குரு பாண்டியன்னா மீன் பாண்டிய நாட்டு மன்னன் சொல்றோம். அப்ப மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட கோவில் எதுவோ, பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட கோவில் எதுவோ, அந்த ஆலயத்திற்கு இந்த தனுசு ராசி இந்த வக்ரசனிலே செல்ல வேண்டும் என்பது இயற்கையோட விதி சார்.
ம். ம். ம்.
சார் அப்ப கேட்பாங்க இப்ப நிறைய பேர், சார் எங்க சார் எந்தனா ஒரு கோயில் சொல்லுங்கன்னா நிறைய கோயில் நான் சொல்ல முடியும். ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த கோயிலுக்கு தான் போங்கன்னு நான் சொல்லல.
ம்.
பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட எந்த கோயிலா இருந்தாலும் நீங்க போலாம்.
ம்.
அந்த கோயில மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். நீங்க கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க, எவ்வளவு கோயில் தெரியும். ஒரு கோயிலுல போனீங்கன்னா பாண்டிய மன்னரால் கட்டப்பட்டது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த கோயில்ல டாப்ல பார்த்தா கண்டிப்பா ரெண்டு மீன் இருக்கும் சார்.
ம். ம்.
ரெண்டு மீன் ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கும். இந்த மாதிரி நிறைய கோவில்கள் இருக்கிறது. நீங்கள் பழமையான கோவில்ல நீங்க தேடணும், இல்ல கூகுள் சர்ச் பண்ணணும். நீங்க சர்ச் பண்ணி நீங்க கண்டுபிடிச்சு நீங்கள் செல்ல வேண்டும். இத்தனை இடத்துக்கு நம்ம சொல்லிட்டோம் சார், ஒரு இடத்துக்கு மட்டும் நம்ம என்ன சொல்றோம், நீங்கள் தேடுங்கள் சார்.
ம். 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 ம்.
இப்போ நான் என்னோட டிராவலே கோவில் தான், முக்கால்வாசி கோவில் தான். நான் போனோடனே டாப்பா பார்ப்பேன், அப்படியே ராகுக்கு இது மாதிரி பாம்பு இருக்கும், அப்படியே மீன் இருக்கும், இந்த மாதிரி நிறைய கோவில் பார்த்திருப்பேன். இருந்தாலும் நீங்கள் தேடுங்கள், கூகுள் சர்ச் பண்ணுங்க. உங்க வீட்டு பக்கத்துல கூட இருக்கலாம்ல சார்.
ம். கண்டிப்பா.
நம்ம ஒரு இடம் சொல்லிட்டோம்னா அந்த இடத்துல மட்டும் தான் போக்கஸ் ஆகும். ஆனா பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட கோயில் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்குதுன்னு தெரியாமலே போயிடக்கூடாதுல்ல.
ம்.
அப்ப உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்றேன், நீங்க தேடுங்க. எந்த கோவில்ல எல்லாம் டாப்ல ரெண்டு மீன் இருக்கோ அந்த கோவில்ல இருக்கக்கூடிய மூல தெய்வத்தை வணங்கி பரிவார தெய்வத்தை வணங்கி அங்க போய் உட்காருங்க சார். உட்கார சொல்லுங்க, தனுசு ராசிக்கு வாழ்க்கை மாறப்போகுது, அங்கதான் மாறப்போகுது அப்படின்னு இயற்கை முடிவு பண்ணுது.
ம். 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 ம்.
அதனாலதான் அவர் அந்த நேரம் கூட்டு நம்ம கிட்ட பேச வைக்குது.
ம். ம்.
பெரிய மாற்றம் நடக்கும். ரெண்டு மூணு கூடிய வக்ரமா வரான்.
சார் போன் வந்து மூணாம் இடம் என்பது தொலைபேசி, ரெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய பேச்சு, கம்யூனிகேஷன்.
கம் கம்யூனிகேஷன்.
இதுல பிரச்சனை வரும் சார்.
ம்.
வித்தியாசமா பேசுறேன் சொல்லி பேசி தேவையில்லாத மத்தவங்களுடைய வீட்டு பிரச்சனைக்கு நான் அட்வைஸ் பண்றேன், அறிவுரை சொல்றேன், ஆலோசனை பண்றேன், இதெல்லாம் வேண்டாம்.
இல்ல, தனுசுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை, வேலை பார்க்கும் இடத்துல அவங்க மேனேஜர் பத்தி நல்லாவே பேசினா கூட சரி, இந்த டயத்துல போன்ல பேசினாலும் அதை திருச்சி சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்ப நடக்க ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா நடக்கும் சார்.
அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, உங்க ஆமாவான்னு கேட்டது அதை மட்டும் போட்டு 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 விட்டுருவாங்க.
இவர் பத்து விஷயம் நல்ல விஷயம் பேசி பதினோராவது விஷயம் லைட்டா நிக்க வச்சிருப்பாரு.
ஆ
நிக்க வச்ச போய் அந்த இடம் போய் மாட்டிக்கும்.
ஆ சொல்லிடுவாங்க. சொல்லி அது பெரிய சிக்கலாகும்.
ஆனா உன் மேல நல்ல மரியாதை வச்சிருந்தா நீ இப்படி பேசினியாமே.
ம்
இல்ல சார், நான் ஒன்னும் பண்ண முடியாது, மெமோ கொடு, லெட்டர் போடு, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்.
ம்
வாயில பிரச்சனை இருக்கு, வாயில பிரச்சனை இருக்கு சார். இதுல இருந்து தப்பிக்கணும்னா பாண்டிய மன்னன் கட்டின கோயில்ல போய் உக்காருங்கன்ற.
ம் ம்
அங்க உட்காரும் போது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிச்சயமா உண்டு. நீங்க எப்படி கடப்பீங்கன்னே தெரியாது.
ம்
இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள் அந்த பாண்டிய மன்னன் கட்டின கோயில்ல இருக்கக்கூடிய சுவாமி உங்களை காப்பாற்றி வழிநடத்தி கரை சேர்ப்பார் என்பது சத்தியமான உண்மை சார்.
ம் ம்
நிச்சயமா சேர்ப்பார். நம்பணும், சரணாகதியா நம்பணும் சார். சரணாகதியா நம்பினா இந்த இயற்கை நம்ம கூட டிராவல் ஆகி நிறைய விஷயத்த அதை சொல்லி கொடுத்துட்டே வரும். நம்ம கேட்டுட்டு அப்படியே வழி போக்குற மாதிரி போயினே இருக்கலாம் சார்.
ம் ம் ம்
இன்னைக்கும் ஒரு ஊர்ல மரத்தடியில ஒருத்தர் ஜோதிடம் பார்ப்பார்.
ஆமா ஆமா.
ஐம்பது ரூபா வாங்குவார், நூறு ரூபாய் வாங்குவார். அவர்கிட்ட jothidam கத்துக்கிட்ட ஒருத்தர் லட்ச ரூபாய் வாங்குவார். கடைசி வரைக்கும் தான் குரு வந்து ஒரு மரத்தடியில இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. மக்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இவ்வளவு பெரிய ஆள்பா, இவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைச்சா போதுமே நினைப்பாங்க. ஆனா அவருடைய குருவே ஒரு ஓலை குடிசையில வாழ்வார்.
ம் ம்
இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை தெரிந்தவர்கள், ஞானிகள், யோகிகள், மகான்கள், பொன் பொருளுக்கு ஆசைப்படாதவர்கள், இவர்கள் எல்லாம் இருக்கிற இடம் தெரியாத. இன்னைக்கும் வாழ்கிற இடம் எவ்வளவு இடம் இருக்கு சார், எவ்வளவு இடம் இருக்கு. அதனால மக்கள் வந்து ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய பிரச்சனைக்கு உங்களை விட ஒருத்தவரால் தீர்வு கொடுக்க முடியாது. முதல்ல நீங்க தான் உங்க பிரச்சனைக்கு நீங்க தான் தீர்வு கொடுக்க முடியும். உங்களுக்கு அப்புறம் தான் ஜோதிடர்.
ம்
அதனால உங்களை நீங்கள் உணரக்கூடிய ஒரு இடம் எதுன்னா அது பாண்டிய மன்னன் கட்டின கோவில்.
ம் ம்
அது எந்த கோயில் அவனாலும் இருக்கட்டும் சார், எந்த ஊர் அவனாலும் இருக்கட்டும். ஏன்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மகிமையை நீங்கள் தெரியாமல் போய்விடக் கூடாது. அது உங்க ஊர்லயே கூட இருக்கலாம் அந்த சிவன் கோயில், பாண்டிய மன்னன் கட்டுற கோயில். நான் ஒரு கோயிலை சொல்லி எல்லாம் நீங்க அங்க போனீங்கன்னா அப்ப உங்க ஊர்ல இருக்கிற கோயில யாரும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்
அதனால நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கோவில்களுடைய சிறப்புகளை நீங்களே தெரிந்து கொள்ள வேண்டும். தேடுங்க. பாக்குற வீடியோ பாக்குற மொத்த பேரும் தரணும். எந்தெந்த கோயில்ல டாப்ல மீன் இருக்குது, பாண்டிய மன்னன் இல்ல தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு போன் அடிங்க, யூடியூப் சர்ச் பண்ணுங்க, கூகுள் அடிங்க, எவ்வளவு பேர் தேடுங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கலாம், பக்கத்து ஊரா இருக்கலாம், இல்ல பக்கத்து மாவட்டத்துல இருக்கலாம். அங்க போய் சார் இந்த வக்ரசனியில போய் இந்த தனுசு ராசிக்காரங்க உட்காரணும்.
ம்
ஒன்றரை மணி நேரம் கண்டிப்பா உட்காரணும் சார். மேக்சிமம் ஒன்னே முக்கால் மணி நேரம் இருக்கணும். நீங்க சாமி கும்பிடுறீங்களோ இல்லையோ, அந்த இடத்துல நீங்க இருக்கும்போது, அந்த இடத்துல காற்றை சுவாசிக்கும் பொழுது, அந்த இடத்துல நீங்கள் உங்கள் உடல் தங்கும் பொழுது உங்களுடைய மாற்றம் பெரிய ஒரு யோகத்தை தரும்.
நிச்சயமா, நிச்சயமா.
வக்ரமான கிரகம் சனி ரெண்டு மூணு குறையவன் தேவையில்லாத விஷயத்துக்கு பஞ்சாயத்துக்கு நீங்க ஜட்ஜாலாம் போகக்கூடாது. உங்களுக்கே இங்க ரெண்டு குறியம் வக்ரம் ஆயிட்டான், அப்புறம் நீங்க எப்படி போவீங்க ஜட்ஜா? போகக்கூடாது. யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் நீங்க தேவையில்லாம மெசேஜ்லயோ வாய்ஸ் மெசேஜ்லயோ வீடியோ கால்லயோ பேசக்கூடாது. கண்டிப்பா அது பிரச்சனையை கொடுத்துரும்.
தேவையானா பேசிக்கலாம்.
தேவை என்ன தேவையோ தேவை முடிஞ்சதும் அதை முடிச்சிடணும். அன்வான்டா நீங்க பேசுற ஒரு ஒரு விஷயமும் ஒரு பாய்சனாக மாறும்.
ம். ம்.
வக்ரசனிலே ஆரம்பிச்சு வக்ரசனிலே பிரச்சனையே முடிஞ்சிடும்.
ம்.
வேண்டாம், தெரிஞ்சிருச்சு. முடிந்த அளவுக்கு ரெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய வாய்ஸ் அங்க வக்ரம் ஆயிருக்கு. கொஞ்சம் தேவையில்லாத பழக்கங்கள் எதுவா இருந்தாலும் விட்டுடுங்க. புதுசா தேவையில்லாத பழக்கம் உருவாகிறவங்க யாரா இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த வக்ரசனி முடியிற வரைக்கும் கொஞ்சம் கம்முன்னு இருக்கு.
ம்.
அது உங்க வாழ்க்கையை மாத்தும்.
ம்.
பாண்டிய மன்னன் மாத்த போறார். பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வம் உங்க வாழ்க்கையை மாத்த தயாராக காத்து கொண்டிருக்கிறது. அங்க போய் அருளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்ற சார்.
நிச்சயமா சார். ரெண்டாம் இடம்ங்கிறது வருமான ஸ்தானம் இல்ல. இப்ப வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ஒரு ப்ரெஷர் வரும் சார். இந்த டயத்துல ஒரு ப்ரெஷர் வரும். இப்பதான் அவங்க திங்கிங் எப்படி போகும்னா, இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை போலாமா? ஏன்னா ஆல்ரெடி லோன் இருக்கும், கமிட்மெண்ட் இருக்கும், அதை யோசிக்க மாட்டாங்க. இவ்வளவு ப்ரெஷர் தராங்களே, இதுக்கு முன்னாடி அந்த ப்ரெஷர் தான் அனுபவிச்சிருப்பாங்க. பட் இந்த வக்ர சனி என்றாலப்ப இன்னும் பிரச்சனை வர்ற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் வருவாங்கல்ல. இப்ப இந்த டயத்துல வேலையை விட்டு வேற வேலை தேடுறது, இல்ல தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்றது, இதெல்லாம் பண்ணலாமா சார்?
பண்ணக்கூடாது சார். ஏன்னா இந்த ச வக்ரமான சனி வந்து ஒரு டெம்பரவரியா தான் சார்.
ஆ.
எப்பவுமே வருஷம் வருஷம் சனி வக்ரமாகும் தான்.
ம்.
எப்பெல்லாம் சூரியனுக்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதில் சனி வருகிறாரோ அப்பெல்லாம் வக்ரம் தான்.
ம்.
அது வருடம் வருடம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், டெம்பரரியான ஒரு விஷயம். மறுபடியும் அஞ்சு மாசத்துல அவர் வக்ர நிவர்த்தி ஆக போறார். இந்த அஞ்சு மாசத்துக்கு எப்படின்னா நம்ம வந்து தொழிலை மாத்தலாமா?
ஆ.
மாத்தக்கூடாது சார். நம்ம ஒரு பெரிய கம்பெனி நடத்துறோம், ஒரு மாசம் மட்டும் ப்ராஃபிட் வரலன்னா கம்பெனி மூடிடுவோமா?
இல்ல.
கடன் வாங்கியாச்சு சேலரி போட்டு கம்பெனி இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
தொடர்ந்து ஒரு மூணு வருஷமா ரெண்டு வருஷமா ப்ராஃபிட்டே இல்லாம லாஸ்ல போனா யோசிப்போம், அதுக்கப்புறம் தான் முடிவு எடுப்போம்.
ம்.
ஒரே ஒரு மாசம் லாஸ்னா ஒரு கம்பெனி எந்த ஓனரும் மூட மாட்டாங்க சார், சமாளிப்பாங்க. கடன் வாங்கி ஸ்டாஃபுக்கு சேலரி போட்டு கம்பெனி நடத்துவாங்க. இதான் உண்மை. அப்படி வந்து மூடணும்னா கொரோனாவில் இந்த உலகமே மூடி போயிருக்கணும்.
ம்.
எப்படி எல்லா கம்பெனியும் இயங்குது?
ம்.
அப்போ இந்த வக்ர சனி என்பது இந்த ஐந்து மாதத்துக்கு மட்டும்தான், டெம்பரரி தான். இதுக்காக நீ ஒரு வேலையை மாத்திடுவ, இதுக்காக ஒரு தொழிலை தொடங்கிடுவோம்னா இது ஒரு தவறான முடிவு, செய்யக்கூடாது.
ம். ம்.
இருப்பதை சரியாக செஞ்சுக்கோங்க. தேவையில்லாத வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. தேவையில்லாம க்ளோஸ் நண்பன் சொல்லி ஒரு ரகசியத்தை சொல்லுவீங்க, அவன் போய் ஒரு இடத்துல சொல்லிடுவான், அது பிரச்சனையா வந்து நின்று பஞ்சாயத்துல நிற்கும்.
ம். ம்.
அதெல்லாம் பண்ணாதீங்க, சைலண்டா இருங்க. அது உங்க வாழ்க்கையை மாத்தும் சார், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாத்தும் சார்.
நிச்சயமா. அது குடும்பஸ்தானம் வேற. ரெண்டாவது இடம்.
ஆமா, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம்,
இப்ப என்ன ஆகும்னா பிரச்சனை, நேத்து வரைக்கும் கிண்டல் கேலியா பேசிக்கிட்டு இருந்தது அவங்க ஒன்றும் மனசு ஹர்ட் பண்ணாது. இப்ப அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த மனசு ஹர்ட் பண்ற விஷயங்கள்லாம் வரும். ஏன்னா ரிவர்ஸ் தானே, அந்த ப்ராப்ளம் வரும்.
ரிவர்ஸ் ரிவர்ஸ்
அப்ப இந்த குடும்ப பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது?
சார். நேத்து வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி ஜாலியா பேசுன வரைக்கும் ஜாலியா போயிருக்கும்.
ஆ
இன்னைக்கு அது பெரிய விஷயமா வெடிக்கும், பூதாகரமா வந்து வெடிக்கும்.
ம்
அப்பதான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பேச்சில் கவனம் வேணும். பேச்சில் தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்ட ஓடுன்னா, நீ தீயினால் கூட சுட்டுடு வடு ஆறிடும், நாவால சுற்றி விடாதே அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. அதனால இந்த விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். தனுசு ராசி தயவு செய்து, நான் வந்து ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டேன். இப்போ இவங்களே இவங்களை மாத்திக்கிட்டா கூட இவங்க எவ்வளவு மாறினாலும் அதுலயும் குறை சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும்.
வரும் வரும், அதான கிரகம்.
அதான் கிரகம். இல்லைன்னா அதுக்குன்னே வேலை இருக்கு. அதையும் நீங்க கடந்து போனோம்னா ரொம்ப நீங்க உங்களை பக்குவப்படுத்திக்கிட்டு அமைதியா போங்க. சார் சைட்ல யாரோ ஒருத்தர் போவாரு. இப்போ ஒண்ணும் இல்ல, தனுசு ராசி ஒருத்தர் எதிர் வீட்டுக்காரர்கிட்ட என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறாருன்னு வச்சுக்கோங்க. எப்பவுமே அவரு நல்லா இருக்கும் பண்ணுவாரு. இதே வக்ரமான சனி என்னப்பா நல்லா இருக்கேன்னு, நான் நல்லா இருக்கியானா நான் எகத்தாளமா கேட்கிறேன், இப்ப நான் நல்லா இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி எதிர் வீட்டுக்காரர் சண்டை போட ஆரம்பிச்சிருவாரு.
ம்
இதே கேள்விதான் முன்னாடி கேட்டிருப்பாரு.
கவுண்டவுன் படத்துல வடிவேல் கேட்டு அடி வாங்குவார்ல, அது மாதிரி.
அந்த மாதிரி நல்லா இருக்கேன், நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற, நல்லா இருந்தா என்ன பண்ணுவேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது. புதுசா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன் சார். பாண்டிய மன்னன் கட்டின கோயில் சார். நீங்க இந்த கோயிலுக்கு போங்க, அந்த பரிகாரம் பண்ணலாம் சொல்றேன். தேடுங்க, நம்ம முன்னோர்களுடைய ஹிஸ்டரியை தேடுங்க சார், வரலாறை தேடணும் சார். அதுல இல்லாத விஷயம் வேற எதுலையுமே கிடையாது.
நிச்சயமா.
பாண்டிய மன்னன் கட்டின கோயில், ஏதோ பாண்டிய மன்னன் கட்டின கோயில்னு ஒண்ணு இருக்கான்றதே சில பேருக்கு இப்பதான் தெரியும்.
ம்
அப்ப போய் பாருங்க, மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட கோயில்ல போய் பாருங்க, அங்க போய் உட்காருங்க.
அது சிவன் கோயிலா தான் இருக்கணுமா சார், இல்லை எந்த கோயிலா வேணா இருக்கணும்?
மேக்சிமம் கோயில் சிவன் கோயிலா தான் இருக்கும், பழமையான கோயிலா இருக்கும்.
ம்
அந்த கோயில ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் சொல்லட்டுமா?
ம்
அந்த கோயில்ல நவகிரகம் மேக்சிமம் இருக்காது. அப்படி இருந்தாலும் சமீபத்துல இப்ப வச்சிருப்பாங்க, ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருப்பாங்க.
ஓ
அது மாதிரி நவகிரகம் வந்து மேல டாப்ல அடிச்சிருப்பாங்க சார்,
ஆ ராசி கூட ஒரு இடத்துல டாப் அடிப்பாங்க சார்.
டாப்ல அடிச்சிருப்பாங்க, அந்த டாப்ல அடிச்சிருப்பாங்க, ராசியை நவகிரகத்தை டாப்ல அடிச்சிருப்பாங்க.
மீனோ ரிஷபம் எல்லாம் டாப்ல இருக்கும்.
அந்த மாதிரி கோயில தேட சொல்லுங்க, மீன் சின்னம் மேல தெரியும்.
நிச்சயமா சார். சார் இந்த
நிறைய பேர் போய் கேட்பாங்க குருக்களை, சார் இங்க மீன் சின்னம் எங்க இருக்குன்னு கேட்கட்டும், தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளுடைய முறை, நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய கலையை பத்தி தெரிஞ்சுக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு?
நிச்சயமா நம்ம உறவுகளுக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம் சார். நிறைய பேர் இதில் பார்த்து கிளீனா நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இப்போ இந்த மூணாம் இடம்ங்கிறது தைரியம், முயற்சி ஸ்தானம் சார். இப்பதான் இவங்களுக்கு அசால்ட்டு தைரியம் வரும்.
உண்மை உண்மை
ஒரு விஷயத்துல முயற்சி எடுக்காத விஷயத்துல முயற்சி எடுப்பாங்க, அது உங்களுக்கு தப்பா முடியாதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது என்ன சார் பண்றது? இவங்க எடுக்கலாமா? இப்போ ஒரு வேலைக்கே தேடணும்னு வச்சுக்கோங்க சார்.
தேருங்களேன்.
நான் இப்போ இந்த டயத்துல முயற்சி பண்ணி தேடலாமா?
மூணாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம்.
ஆமா.
இது பக்ரமாகுதுன்னு வச்சுக்க, முரட்டுத்தனமான குணத்தை கொடுக்கும்.
ஆ முரட்டு தைரியம்.
ஏய், இந்த வடிவேல் படத்துல அந்த ஒயரை பிச்சு வாயில வச்சு ஆஹ் கரண்ட் வருதுன்னு செக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை கொடுக்கும். அது கோச்சாரத்தில் வக்ரமாய் பன்னெண்டாம் இடத்தில் ஆதிக்கம் செலுத்துறார். தான் இருக்கும் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல ஆதிக்கம் செலுத்துறார். யாரா இருந்தாலும் பாத்துக்கலாம் போயா அப்படின்னு இடத்துல ஒரு இடத்துல நீங்க இறங்கி சண்டை போட்டீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆன பிறகு அந்த ஆளால உங்களுக்கு பிரச்சனை உண்டு.
இப்போ தெரியாது, ஆ ஜெயிச்ச மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும்.
இப்ப தெரியாது, இப்ப விட்டுருவீங்க. ஒரு ஃபீல் அட்டு பயந்துட்டான்டா அவன், வண்டி எடுத்துன்னு ஓட்டான். கரெக்டா இவர் தனியா மாட்டுவார். எப்பனா மார்கழி மாசத்துல கரெக்டா வர்க்க நிவ வக்ர நிவர்த்தி ஆகி சூரியன் தனுசுல வருவாரு. அப்ப இவர் மாட்டிப்பாரு அந்த கேங் கிட்ட.
ம்
அன்னைக்கு என்ன ஓவரா பேசினாலும் இவரை முடிச்சிடுவாங்க, கதையை முடிச்சிடுவாங்க. சார் எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்த செய்யறோம்னா அதுக்கு ஒரு வினை, ஒரு எந்த செயல் செய்தாலும் அதற்கு எதிர்வினை உண்டு.
உண்டு உண்டு உண்டு.
நல்வினை செய்தால் நல்வினை, தீவினைனா தீவினை, எது செஞ்சாலும் அதுதான்.
அதான் தீதும் நன்று பிறதர வாரான்னு சொல்லிட்டாங்களே சார்.
அது எப்பயோ சொல்லிட்டாங்க சார், தீதும் நன்றும் பிற தர வர உனக்கு நீயே செஞ்சுக்கிற.
ம் ம்
அப்போ இப்ப நீ முரட்டு தகனமா செய்யற ஒரு விஷயம் அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் நீ பயந்து போய் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி விடும்.
ம்
அதை மனசில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அமைதியா கடந்து போங்க. பாண்டிய மன்னன் கட்டின கோயிலுக்கு போகக்கூடிய ஒரே பாக்கியம் தனுசுக்கு தான் சார் கிடைச்சது.
ம்
எல்லாரும் போலாம், ஆனா அந்த இயற்கை யாருக்கு வந்து முக்கியத்துவத்தை கொடுத்தது பாருங்க, அட்டகாசமா கொடுத்தது பாருங்க.
ம் இவங்க நாலாம் இடம் குரு தானே.
நாலாம் இடம் வேற குரு, அது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் சார்.
ஆ
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதனே கோச்சாரத்துல குரு வேற பாக்குறாரு சார்.
ஆமாம் சார்.
பயப்பட வேணாம் சார், ராசியை பாக்குறதுனால கண்ட்ரோல் பண்ணிடுவார்.
ம்
கண்ட்ரோல் பண்ணி ஓரளவுக்கு கரை சேர்த்துடுவார்,
ஆ நம்மள மாதிரி வீடியோஸ் ஏதாவது பார்த்து நம்ம வீடியோஸும் பார்ப்பாங்க, இது மாதிரி சொன்னவங்க வீடியோஸும் பார்ப்பாங்க. ஏதாவது சில ப்ராக்டிஸ் பண்ணி தப்பிக்கிறதுக்கான வழி இருக்கு.
தப்பிச்சிடுவாங்க தப்பிச்சிடுவாங்க. குரு பாக்குறாருல, நம்ம எந்த ராசிக்குமே குருவை பத்தி பேசல, இவங்களுக்கு ஏன் குரு பத்தி பேசுறாங்க?
ஆமாம் ஆமாம், ஏழாம் பார்வையா பார்க்குறாரு.
ஏழாம் பார்வையை பாக்குறாரு, தப்பிச்சிடுவாங்க சார்.
அதான் குடும்ப லைஃப்பை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் கூட பார்த்துக்குவார் அவர், குரு பார்த்துக்குவார்.
பாத்தீங்கன்னா மூணாம் இடத்தை குரு வேற பாக்குறாரு. முரட்டு தைரியமா இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணுவாரு.
ஆ ம்
ஏய் அமைதியா கண்ட்ரோல் பண்ணிடுவாரு. ரெண்டாம் இடம் மட்டும்தான் குரு பார்வை இல்லை, வக்ரம். அதனால கொஞ்சம் பேச்சில கவனம், நான்வெஜ் விருவத்து சிறு.
இப்போ நீங்கள் சொன்னது பெரிய விஷயம். தனுஷுக்கு இப்போத்தான் வந்து நான்வெஜ் மேலே அலாதி பிரியம் இருக்கும்.
ஆமா சார், வக்ரம்ல ரெண்டாம் அதிபதி, ரெண்டாம் இடம் வக்ரம் ஆனதுனால ரெண்டாம் இடம் சார்ந்த எல்லாமே ரிவர்ஸ்ல செய்வான்.
ஆமாம், இது வரைக்கும் பொரிச்ச கோழி பிடிக்காது, இப்போத்தான் அந்த தீயில வாட்டி பொரிச்ச கோழியெல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வரும்.
கிரில் கிரில் கிச்சன்ல போய் கீழே நின்று வாங்குறான்னா தனுசு ராசி தான்.
ஆமாம், இப்போ வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. அது பார்த்து தான் இருக்கணும் சார் தனுஷ்.
ஆமா சார், ஆமா.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். நிறைய விஷயங்கள் தனுஷுக்கு சொன்னீங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்லு சார்.
சுகமே சொல்க சார்.